ஔவையார் அருளிச் செய்த மூதுரை பாடல் எண் 4. அட்டாலும் பால் சுவையில் குன்றாது அளவலாய் நட்டாலும் நண்பு அல்லார் நண்பு அல்லர் கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே சங்கு சுட்டாலும் வெண்மை தரும். இந்த பாடலுடைய பொருளை பார்க்கலாம். நட்பண்பு இல்லாதவர்களிடம் நம்ம எவ்வளவு நன்கு பழகினாலும் நண்பர்கள் ஆக மாட்டார்கள். நம் நிலை தாழ்ந்தாலும் நட்பண்பு உள்ளவர்கள் சிறந்தவர்களாகவே இருந்து நண்பர்களாய் இருப்பார்கள். அதுபோலதான் அவர்கள் நட்பு எவ்வளவு பாலை காய்ச்சினாலும் அந்த சுவையில் குன்றாது, குறையாது, அதுபோல இருக்கும். அதே தீயில் இட்டு சுட்டாலும் அந்த சங்கு மேலும் மேலும் வெளுக்கும். அது போன்றது அவர்களுடைய நட்பு. ஔவையார் நமக்கு பாடல்ல குறிப்பிடுகிறார்.